திமுக அரசாங்கம் வந்து எப்பவுமே வந்து எப்படின்னா அது வந்து பயங்கரவாதிகள், குற்றவாளிகள், தேச துரோகிகள் இவங்களுக்கு தான் வந்து துணை போகும். ஊட்டி நகராட்சியினுடைய ஆணையராக இருந்தவர் வந்து ஜஹாங்கீர் பாஷா. இவர் வந்து 11,70,000 ரூபாயை லஞ்ச பணமா வாங்கினதை கையும் களவுமா மாட்டிக்கிட்டார். இந்த 5 அம்மாக்களும் சாகிறதுக்கு உண்மையான காரணம் என்னது? அவங்க நிரபராதிகள், அப்பாவிகள், சட்டப்படி அவங்க வாழ்ந்தவங்க, சட்டத்தை மீறி அவங்க எதுவும் செய்யல. நடு ரோட்ல உட்காந்து அவங்க சாப்பிடல, நடு ரோட்ல உட்காந்து அவங்க படுத்துட்டு கிடக்கல. அவங்க ஓரமா மரத்தடியில அமைதியான ஒரு இடத்துல ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டர் தாண்டி அவங்க வந்து அங்க உட்கார்ந்துருந்தாங்க. இதானே உண்மை. ஒண்ணு ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா அவங்க மது போதையில இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதுல பிடிக்கும் போது அவங்கள அடிக்கும்போது பக்கத்துல நின்ன ஒரு நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல அந்த போதை அந்த வாசம் வந்து எனக்கு தெரிஞ்சது, அது வந்து மது போதை இல்ல, அது போதை பொருள். காவல்துறையில இருந்து இன்னும் 2 பேரும் எவங்கிறது இன்னும் காணிக்கல. இல்ல சம்பந்தப்பட்டவன் இருக்காமல அந்த 4 பேருடைய அப்பாக்கள் வந்து எந்த அரசியல் கட்சியில இருக்கானா, அதுல எம்எல்ஏ எம்பியா இருக்கானா, இல்லைன்னா தொழில் அதிபரா இருக்கானா, எவனா இருக்கான்னு இது வரைக்கும் தெரியாது. கல்யாணத்தின் போதே மதம் மாறி போனவர் கடைசி வரைக்கும் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழை கொடுத்து தென்காசிங்கிற அந்த தனி தொகுதியில போட்டியிட்டு எம்பியாகவும் ஆகி மத்திய அமைச்சராகவும் ஆகி இப்ப செத்தும் போயிட்டார். தலித் எழில்மலைன்னு ஒருத்தர், அவருக்கு முதல்ல அவருக்கு பேரே வந்து தலித் ஏழுமலையா இருந்திருக்கு. அப்புறமா அவர் தலித் எழில்மலையாகி தனி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆகி மத்திய அமைச்சரெல்லாம் ஆனவர் அவர். பி ரஞ்சித்னு ஒருத்தர் இருக்கார்ல, இயக்குனர், ஆகச்சிறந்த இயக்குனர் இருக்காரு பாத்தீங்களா, இந்த ஜாதி வெறியை மட்டுமே படத்துல சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. அவர் வந்து இல்ல மதம் மாறி கிறிஸ்தவ முறைப்படி இப்ப வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா அவர் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்காரு. இசை வாணி அந்த மூதேவியும் வந்து மதம் மாறி போயிட்டு, ஆனா இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்காரு. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன கோரிக்கை. நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம், தமிழகத்துக்கு மோடி என்ன செய்தார் இப்படிலாம் கேட்குற இந்த திராவிடிய மகன்களுக்கு நல்ல பதில் சொல்கிற விதமாக இந்த புத்தகம் இருக்கும். 368 பக்கம், கொஞ்சம் பெரிய புக்கு இது. அதே மாதிரி 365 ரூபாய் இந்த புத்தகத்தினுடைய விலை. தமிழகம் பாண்டிச்சேரியில் வந்து இதனுடைய கொரியர் செலவு வந்து தமிழகத்துக்கு 50 ரூபா, தமிழகம் பாண்டிச்சேரிக்கு 50 ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு 100 ரூபா. அப்படின்னா இந்த புக்கு ஒரு புக்குக்கு வந்து தமிழகத்தில் பாண்டிச்சேரியில் உள்ளவங்களுக்கு 400 ரூபா நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். இந்த புக்கில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி 27 அத்தியாயங்கள், அதில் வந்து மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பலருடைய இதையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். மோடி தமிழ்நாட்டுக்கு பண்ணினதில் வந்து அதிகமான விஷயங்களை கவர் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்களை கவர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் 4000 புத்தகங்கள் வந்து விற்பனையாகி முடிஞ்சுது. இது வரைக்கும் எந்த குறையும் யாரும் சொல்லலை. ரொம்ப நிறைவாக இருக்குது. நிறைய பேருக்கு இதை வந்து ஏற்கனவே வாங்கினவங்க பணம் அனுப்பலைன்னா நீங்கள் அனுப்பிவிடுங்க. யாராவது பணம் அனுப்பி உங்களுக்கு புத்தகம் கிடைக்கலன்னா அவசியம் எனக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை அதில் இதை ஒரு மெசேஜ் கூட அனுப்பி விடுங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஒன்று புக்கை உங்களுக்கு அட்ரஸுக்கு அனுப்பிடுறேன். எனக்கு ஒரு உதவி செய்கிறதா நினச்சி கூட நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்குங்க. சரி, வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக ஒரு அத்தியாயத்தை படிங்க. ஒரு அத்தியாயத்தை படித்தாலே உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். நண்பர்கள், குறிப்பாக இந்துக்காரங்க, இந்துக்காரங்கன்னா திமுகவில் உள்ள இந்துக்காரங்க கட்டாயம் கொடுங்க, மற்றவங்களும் கொடுங்க.
திமுகவில் உள்ள இந்துக்காரங்க கண்டிப்பாக அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. நிறைய திமுகவில் உள்ள நண்பர்கள் இதை வாங்கி நானே கொடுத்துருக்கேன், அவங்க படிச்சிருக்காங்க, சந்தோஷப்பட்டிருக்காங்க. நீ உண்மையை வந்து உறக்க சொல்லியிருக்கே சார் அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். அதை வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, ஃபோன்பே இல்லைன்னா ஜிபேயில் வந்து பணத்தை அனுப்பிவிடுங்க. 9092345641, 9092345641 இந்த நம்பருக்கு வந்து அட்ரஸை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஃபோன்பே அல்லது ஜிபேயில் நீங்கள் வந்து பணத்தை அனுப்புங்க. எத்தனை புத்தகம்ங்கிறத நோட் பண்ணுங்கள், அதில் குறிப்பிட்டு அனுப்பி விட்ருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4-5 பேருக்காவது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இதுக்குன்னு ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவை மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை செய்யணும். நன்றி. அதாவது ஒரு சின்ன தகவலோடு நம்ம வந்து போகலாம். ஒரு சின்ன அப்டேட்டு, மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிவுகள் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன அப்டேட்டு, ஒரு லேட்டஸ்ட் கிடைச்ச ஒரு தகவல். மொத்தம் வந்து அங்கே 288 தொகுதிகள் உண்டு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். பாஜக வந்து 149 இடங்களில் வந்து போட்டியிட்டது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதில் வந்து அவங்க 132 இடங்களில் வந்து பாஜக வெற்றி வாகை சூடியது. எந்த இடத்துலையுமே டெபாசிட் இழக்கலை. அவங்க மிச்சம் மீதி தோத்த இடத்துல கூட டெபாசிட் இழக்கலை. அதே மாதிரி பாஜக அணியில் உள்ள அந்த சிவசேனா இருக்குது பார்த்தீங்களா, அது ஏக்நாத் ஷிண்டே தலைமையில், அதுதான் இப்போ அதிகாரப்பூர்வமான சிவசேனா. மொத்தத்தில் 57 இடத்துல வந்து வெற்றி பெற்றாங்க. 81 இடத்துல போட்டிட்டாங்க, 57 இடத்துல வெற்றி பெற்றாங்க. இவர் வாங்கின 57 சீட்டை கூட காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் சரத்பவார், உத்தவ் தாக்கரே இவங்கெல்லாம் சேர்ந்து அமைச்ச மொத்த அந்த கூட்டணி வாங்கின மொத்த சீட்டும் கூட 57க்கு வரல. அது ஒரு சின்ன தகவல், அதை வச்சுடுங்க. வெற்றி பெற்றது வந்து 57, டெபாசிட் இழந்தது வந்து ஒரே ஒரு இடத்துல வந்து டெபாசிட் இழந்து போச்சு. தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் தலைமையிலான, அதுதான் ஒரிஜினல் தேசியவாத காங்கிரஸாக இருக்குது. தொடங்கினது சரத்பவார், கட்சியை காயெல்லாம் கடைக்கு வித்துட்டாரு. அந்த கட்சியினுடைய அந்த சரத்பவார் தலைமையிலான அந்த அணி பாஜக அணி கூட்டணியில் உள்ள அந்த கட்சிக்கு வந்து 59 இடத்துல அவங்க போட்டிட்டாங்க. 41 இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றாங்க. டெபாசிட் வந்து 5 இடத்துல அவங்களுக்கு டெபாசிட் காலி. அதாவது பாஜக அணியில் உள்ள 2 கட்சிகளுக்கும் டெபாசிட் காலி. அதே சமயத்தில் பாஜகவுக்கு வந்து எந்த இடத்துலையுமே அவங்க டெபாசிட் வந்து இழக்கலை. இன்னொன்று, அந்த ஸ்ட்ரைக்கிங் ரேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, வெற்றி சதவீதம்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, 149 இடத்துல போட்டியிட்டு 132 இடத்துல வெற்றி பெறுறதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. அது மிகப்பெரிய ஒரு இமாலய சாதனை. அது அதை வந்து பாஜக அணி வந்து இப்போ பெற்றிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். எதிர்கட்சி அணி இருக்குது பார்த்தீங்களா, காங்கிரஸ், அப்புறம் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், அதே மாதிரி உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, இந்த கூட்டணிக்கு வந்து உள்ளதை இப்போ நம்ம பார்ப்போம். காங்கிரஸ் போட்டியிட்ட இடம் வந்து 101, அதில் வெற்றி பெற்றது வந்து 16. 101க்கு 16 இடத்துல வெற்றி பெற்றாங்க. 9 இடத்துல டெபாசிட் இழந்திருக்கு. முக்கியமான விஷயம் தான். காங்கிரஸ் மகாராஷ்டிரா தேர்தலில் 9 இடத்துல, அது போட்டியிட்டதில் 9 இடத்துல வந்து டெபாசிட் காலி அவங்களுக்கு. சரத்பவார் கட்சி வந்து 86 இடத்துல போட்டியிட்டது, 10 இடத்துல வெற்றி பெற்றது, 3 இடத்துல டெபாசிட் காலி.
அதே மாதிரி வந்து உத்தவ் தாக்கரே தலைமையிலான கட்சி வந்து சிவசேனா இன்னும் 95 இடத்துல போட்டிட்டு இருந்தது. அதில் வெற்றி 20 இடத்துல வெற்றி பெற்றாங்க, 8 இடத்துல டெபாசிட் காலி. அப்படின்னா அந்த கூட்டணி மொத்தத்தில் போட்டியிட்ட, அதாவது காங்கிரஸ், அப்புறம் சரத்பவார், அப்புறம் வந்து உத்தவ் தாக்கரே, இவங்க 3 பேரும் சேர்ந்து போட்டியிட்ட மொத்த தொகுதிகளில் வந்து 20 இடத்துல டெபாசிட்டை பறி கொடுத்துருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இது வந்து இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு பாஜக வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் முன்னேறி இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்து மிகப்பெரிய பின்னடைவை நோக்கி அந்த அணியே மொத்தத்துக்கே அது தேச துரோக கும்பல் தான், அது நாசமாக போக வேண்டியதுதான் போயிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டிலையும் அது அடுத்து நடக்குங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து இன்னொரு சின்ன குட்டி தகவலை சொல்லிட்டு உள்ள போயிடுவோம். இந்த திமுக அரசாங்கம் வந்து எப்பவுமே வந்து எப்படின்னா அது வந்து பயங்கரவாதிகள், குற்றவாளிகள், தேச துரோகிகள் இவங்களுக்கு தான் வந்து துணை போகும். கற்பழிச்சவனுக்கு துணை போய் நிற்கும், கள்ளச்சாராயம் வித்தவனுக்கு துணை போய் நிற்கும். ஆனால் வந்து நீதியை நிலைநாட்டணும்னு வாயினால வடை சூடுவாங்களே தவிர எந்த காலத்திலும் செய்யாது. அதுக்கு ஒரு லேட்டஸ்ட் உதாரணம் என்னன்னா, ஊட்டி நகராட்சியினுடைய ஆணையராக இருந்தவர் வந்து ஜஹாங்கீர் பாஷா. இவர் வந்து 11,70,000 ரூபாயை லஞ்ச பணமாக வாங்கினதை கையும் களவுமா மாட்டிக்கிட்டார். அந்த லஞ்ச இதை கண்டுபிடிச்சது யாருன்னா மு க ஸ்டாலின் தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வந்து இதை நேரடியாக கையும் களவுமாக கைப்பற்றியது, பிடிச்சது. அப்படி பிடிக்கப்பட்ட அந்த நபர் 11,70,000 ரூபாய் லஞ்சம் வாங்கினதை கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஊட்டி நகர சபையினுடைய ஆணையர் ஜஹாங்கீர் பாஷா அவர்களுக்கு எந்த மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. மாறாக அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்து, அவர் வந்து எங்க இருந்தார்? ஊட்டியில நகரசபை, அது ஒரு டவுன்ஷிப். அந்த நகரசபை என்னுடைய ஆணையராக இருந்தவரை நெல்லை வந்து மாநகராட்சி, அந்த மாநகராட்சியினுடைய துணை ஆணையர் அப்படிங்கிற பதவிக்கு வந்து உதவி ஆணையர், துணை ஆணையர் பதவிக்கு வந்து இப்போ வந்து அவரை பதவி உயர்வு கொடுத்து அங்கே அனுப்பியிருக்காங்க. எந்த அளவுக்கு கேடுகெட்ட ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடக்குதுங்கிறத பார்த்துருங்க. நேரடியாக கண்டுபிடிச்சது ஒன்றும் மோடி அரசாங்கத்தில் இல்லை, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு இல்லை. வருமான வரித்துறையோ இல்லைன்னா இடியோ அவங்க சதி செய்து விட்டார்கள்னு சொல்றதுக்கு அங்கேயும் இடம் இல்லை. உங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த துறை தான் காவல்துறை, அந்த துறை தான் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறை. அந்த துறை தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கு, இதை கைப்பற்றிருக்கு, இதை நிரூபிச்சிருக்கு. அதாவது அப்பட்டமா மாட்டியிருக்கான், மாட்டினவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. எவ்வளவு கேவலமான ஆட்சின்னு பார்த்துருங்க. அடுத்து இன்னொரு சின்ன குட்டி தகவலையும் ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்படின்னா மாமல்லபுரத்தில் வந்து ஒரு உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும், ஆத்தாயி, விஜயா, லோகம்மாள், யசோதா, கௌரி, இந்த 5 அம்மாக்களும் வந்து அங்கே வந்து மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க ஓஎம்ஆர்ல. மாமல்லபுரம் பக்கத்தில் பண்டித மேடுங்கிற பகுதியில் வந்து சும்மா அவங்க வந்து ஏழைகள், அவங்க மாடு மேய்ச்சி அவங்க பொழைப்பை நடத்திட்டு இருந்தாங்க. உழைச்சி சாப்பிடணும்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்க, உழைச்சி சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தவங்க, யாருடைய இதையும் கொள்ளையடிக்கலை, ஏமாத்தலை, எந்த கெடுதலும் செய்யலை, நேர்மையாக உழைச்சி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மேலே இந்த தருதலைகள் வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து அந்த ஸ்கோடா அப்படிங்கிற ஒரு காரில் வந்து ஸ்கோடா ரேபிட் இந்த காரில் வந்து வந்தவங்க நேற்று ஒரு 2:20 மணி அளவில் வந்து அவங்க மேலே ஏற்றி, அவங்க ரோட்டுக்கு ஓரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உட்காந்து அந்த புல் புதரில் மழை ஒரு நிழலில் உட்காந்து இருந்தவங்களுக்கு மேலே வண்டியை ஏற்றி அவங்க இந்த புல் செதறுக்குள்ளெல்லாம் உடலெல்லாம் செதறி நாசம் பண்ணி காலி பண்ணிவிட்டாங்க. அதில் 2 பேரும் மாட்டினா ஜோஸ்வா இம்மானுவேல் இவன் தான் காரை ஓட்டினதா சொல்கிறாங்க. அப்புறம் தாரிக் அகமது 2 பேரும் அந்த விபத்து நடந்த உடனேயே பக்கத்துல இருந்து உறவினர்கள் மற்றவங்க ஓடி வந்தாங்களா, அவங்க கையில சிக்கிட்டாங்க. 2 பேருக்கும் தர்ம அடியும் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2 பேரும் ஓடி போனவன் எவங்கிறது இன்னமும் நமக்கு தெரியலை. இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல நம்ம உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்ச விஷயம் வந்து வேற ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. இதில் அந்த 5 பேருக்கும் வந்து நம்ம முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, கருணை உள்ளத்தோட ஆளுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்துருக்கு, நிதி நிவாரண உதவியை வந்து அறிவிச்சிருக்கார். அந்த இடம் வந்து கொஞ்சம் மரக்காணம் பக்கத்தில் தான் வருது. மரக்காணத்தில் கடந்த ஆண்டு வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு கொஞ்சம் பேர் செத்தாங்க. மரக்காணம் அப்புறம் செங்கல்பட்டு இந்த 2 இடத்துமே சேர்ந்து ஒரு 22 பேர் செத்து போயிட்டாங்க. அதில் செத்தவங்களுக்கு இருந்து முதலமைச்சர் வண்டி ஏறி போய் அங்கே போய் பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 லட்ச ரூபாய் கையில் கொடுத்துட்டு வந்து பதட்டத்தோடு போய் கொடுத்துட்டு வந்தார். கள்ளக்குறிச்சிலையும் கள்ளச்சாராயத்தில் குடிச்சு செத்தவனுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா குடும்பத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தார். அதான் சின்னவர், அதாவது உதயநிதி சின்ன மேளம் அவர்கள் போய் கொண்டு கொடுத்துட்டு வந்தார். சரியா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் இந்த ஆட்சியில். அதே மாதிரி கல்வி சொல்லி கொடுக்கக்கூடியவன் படிச்சு, அதாவது குடிச்சவனுக்கு குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு குடிச்சு செத்தவனுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய், படித்து வகுப்பறையிலேயே அவனை கொலை செய்யப்பட்டு செத்த ஆசிரியைக்கு வந்து 2 லட்சம் ரூபாய். இப்போ இது உழைச்சி சாப்பிட்டுட்டு இருந்த இவங்களுக்கு வந்து ஆளுக்கு 2 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. இது ஒரு திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய ஒரு சாதனை. முக்கியமான விஷயம், இவங்க சாவதுக்கு என்ன காரணம்? சாவறதுக்கு இந்த 5 அம்மாக்களும் சாகிறதுக்கு உண்மையான காரணம் என்னது? அவங்க நிரபராதிகள், அப்பாவிகள். அவங்க உழைச்சி சாப்பிட சட்டப்படி அவங்க வாழ்ந்தவங்க. சட்டத்தை மீறி அவங்க எதுவும் செய்யலை. நடு ரோட்டில் உட்காந்து அவங்க சாப்பிடல, நடு ரோட்டில் உட்காந்து அவங்க படுத்துட்டு கிடக்கல. அவங்க ஓரமாக மரத்தடியில் அமைதியான ஒரு இடத்துல ரோட்டில் இருந்து ஒரு 50 மீட்டர் தாண்டி அவங்க வந்து அங்கே உட்காந்துருந்தாங்க. இதுதானே உண்மை. தாண்டி இருந்தாங்க. அவங்களால யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. ரோட்டில் போனவன் தறிகட்டி வண்டியை 150 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டி, அது வந்து கட்டுப்பாடு போதையில் வண்டியை ஓட்டி, அது எங்கேயோ வண்டியை விட்டு எவ்வளோ இடமோ இழுத்துட்டு வந்து கடைசியில் அவங்க அவ்வளோ இதையும் செதைச்சிக்கிட்டு போயிட்டான். அப்போ வந்து தப்பு செய்தது யார்? கார் ஓட்டினவங்க தான். அப்போ இவங்களுக்கு மேலே எந்த தப்பும் கிடையாது. சரியா? அடுத்த ரெண்டாவது பாயிண்ட், அவங்க தப்பு செய்தது காரணம் என்னவா இருந்துச்சு? 2 விஷயத்தை என்ன உறுதிப்படுத்தாமல் இருக்காங்க. ஒன்று, ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க மது போதையில் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதில் பிடிக்கும்போது அவங்கள அடிக்கும்போது பக்கத்தில் நின்ன ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அந்த போதை அந்த வாசம் வந்து எனக்கு தெரிஞ்சுது, அது வந்து மது போதை இல்லை, அது போதை பொருள், அது கஞ்சாவா இல்லைன்னா மெத்த பெட்டமினா என்னன்னு தெரியல, என்ன கர்மம்னு தெரியல, அது ஏதோ மது போதை, அந்த போதை பொருளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொருத்தர் இதுலையும் அந்த ஸ்பாட்ல இருந்து அவங்க சொன்ன தகவல். காவல்துறையிலேருந்து இன்னும் 2 பேரும் எவங்கிறது இன்னும் காணிக்கல.
அதே மாதிரி இது இவன் வந்து இவங்க 4 பேர் இல்லை சம்மந்தப்பட்டவன் இருக்காமல, அந்த 4 பேருடைய அப்பாக்கள் வந்து எந்த அரசியல் கட்சியில் இருக்கானா, அதில் எம்எல்ஏ எம்பியா இருக்கானா, இல்லைன்னா தொழில் அதிபராக இருக்கானா, எவனா இருக்கான்னு இது வரைக்கும் தெரியாது. அந்த குடும்பத்தை பற்றிய தகவலையும் சொல்லலை. அப்படியே இழுத்து மூடி அப்படியே சைலண்டாக வச்சு பூசி மெழுகி அப்படியே உருட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த தகவல் வந்து எதுவுமே வரல. நான் வந்து இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று இவங்க மது காரணமாக இருந்திருந்த 5 அப்பாவிகளோட உயிர் போகிறதுக்கு காரணம் ஒன்று மதுவாக இருக்கணும், இல்லைன்னா போதை பொருளாக இருக்கணும். இந்த ரெண்டையுமே வந்து தமிழகத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் தடங்கள் இல்லாமல் எல்லா இடத்துலையும் போய் சேர்த்ததுல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இப்படியே இவங்க ஆட்சி இன்னொரு 5 வருஷம் இருந்துச்சுன்னா தமிழ்நாடு நாசமா போய் சுடுகாடா மாறிடுங்கிறது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னொரு முக்கியமான தகவல் முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக சொல்லிடுறேன். சுப்ரீம் கோர்ட்ல நேற்றுக்கு ஒரு பெரிய தீர்ப்பு, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு ஒன்று நேற்றுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த செய்தி தான் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியை சேர்ந்த செல்வ ராணி அப்படிங்கிறவங்க, பேர் என்னது? செல்வ ராணி, சரியா? செல்வ ராணி அப்படிங்கிறவங்க இவங்க வந்து எஸ்சி பட்டியலில் வந்து இந்துவாக இருந்தது வரைக்கும் இந்த அதாவது வள்ளுவன் அப்படிங்கிற பிரிவில் இவங்க வருது ஜாதி, அது வந்து பட்டியல் இனத்தில் தான் வரும். இந்துவாக இருந்தால் மட்டுமே பட்டியல் இனத்தில் வரும். அது பறையர் சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், பள்ளர் சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், இல்லை சாம்பவர்னு சொல்லக்கூடிய சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், திருவள்ளுவருங்கிற பேரில் இருந்தாலும் சரிதான், இவங்க எல்லாருமே வந்து பட்டியல் இனம் அப்படிங்கிறவுடைய எஸ்சி அப்படிங்கிற பட்டியல் இனத்துக்கு உள்ளார தான் வராங்க. அதில் மதம் மாறிட்டாங்கன்னா அவங்க பிசி, அவங்க வந்து எஸ்சிக்குள்ளே வரமாட்டாங்க. இதுதான் அம்பேத்கருடைய சட்டம். இதில் இந்த செல்வராணி அப்படிங்கிறவங்க வந்து மதம் மாறி போயிட்டாங்க. இவங்க இல்லை, குடும்பமே மதம் மாறி அது போயிட்டு. ஏன்னா இவங்க அப்பா வந்து அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது கிறிஸ்தவ மறுபடி கல்யாணம் பண்ணி கிறிஸ்தவராக மாறி போயிட்டார் அப்படின்னா அவங்க வந்து அப்போ அவங்களுக்கு பிறந்தவங்க தான் இவங்க. பேர் என்ன வச்சிருக்காங்க? செல்வராணி. இந்து பேர் மாதிரியும் இருக்கும், கிறிஸ்தவ பேருன்னு சொல்லிடலாம். இன்னும் சர்ச்சில் என்ன பேர் வச்சிருக்காங்களோ, அநேகமாக இது கோர்ட்டில் போனதுனால செல்வராணிங்கிற பேர் தான் ஒரிஜினலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி வரேன் கதைக்கு. இந்த அம்மா வந்து அரசாங்கத்தில் வந்து எனக்கு வந்து வில்லேஜ் ஆஃபீஸில் அப்ளை பண்ணும்போது எனக்கு வந்து அங்கே ஆதி திராவிடர் எங்களுக்கு சான்றிதழ் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. பாண்டிச்சேரி அரசாங்கம் கொடுக்கல, நீங்கள் வந்து கிறிஸ்தவங்க அதனால் உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லி அந்த வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து அதை கொடுக்கல. கொடுக்காதனால உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு எனக்கு வந்து நான் வந்து உண்மையிலே எஸ்சி தான், நாங்கள் வந்து இந்து முறைப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதனால எனக்கு வந்து நீங்கள் வந்து இது கொடுக்கணும், எஸ்சிங்கிற சர்டிஃபிகேட்டை கொடுக்கறதுக்கு உத்தரவு போடணும், அதை வச்சு நான் வேலைக்கு போவேன், அரசு வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு அந்த சர்டிஃபிகேட் தேவைப்படுறது வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த சென்னை ஹைகோர்ட் வந்து அதை விசாரித்து பார்த்துட்டு இது வந்து இந்த அம்மாவுக்கு வந்து இதை கொடுக்க முடியாது, இவங்க கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதில் இது கொடுத்தா இது தப்பு, அதனால வழக்கை தள்ளுபடி செய்யுன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனே வந்து அம்மா என்ன செல்வராணி என்ன பண்ணிட்டாங்கன்னா நேரே சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதாவது இந்த வழக்கு வந்து நாங்கள் வந்து எனக்கு வந்து அரசாங்கத்துக்கு வேலைக்கு போனோம், அதுக்கு எனக்கு வந்து இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வேணும், அந்த சான்றிதழை தரதுக்கு நீங்கள் உத்தரவு போடணும்னு சொல்லி அங்கே போனாங்க. அங்கே போன இடத்துல அங்கே 2 நீதி அரசர்கள் கொண்ட பெஞ்சு வந்து அதை விசாரிச்சுது. ஒன்று வந்து பங்கஜ் மிட்டல், இன்னொன்று வந்து ஆர் மகாதேவன். இந்த 2 பேரும் சேர்ந்த 2 நீதி அரசர்கள் அமர்வு வந்து அதை விசாரிச்சு நேற்றைக்கு வந்து ஆர் மகாதேவன், நீதியரசர் ஆர் மகாதேவன் வந்து இதுக்கு தீர்ப்பு சொன்னார். தீர்ப்பு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தந்தை இந்து, தாய் வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்தவராக மாறிட்டார். அந்த செல்வராணிங்கிறவங்க அதுக்கு பிறகு பிறந்தவங்க, இவங்களும் வந்து ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. தானும் தன் குடும்பமும் இந்து முறைப்படி வாழ்றோம்னு சொல்றது ஏமாத்து வேலை. அப்படி வாழல. அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து உரிமை, சகல உரிமையும் இருக்குது. எந்த மதத்துல போய் வாழணும், எந்த மதத்தை பின்பற்றணுங்கிறது எல்லாருக்கும் இந்திய குடியுரிமை ஒவ்வொருவருக்கும் அந்த உரிமை இருக்கு. அந்த அடிப்படையில் இவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு போயிருக்காங்க, அது அவங்களுடைய உரிமை. ஆனா மறுபடி வந்து இந்து மதத்துக்கு வந்து நாங்க தாய் மதம் திரும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆரிய சமாஜத்திட்ட இருந்து அவங்க சான்றிதழ் வாங்கல. இல்லைன்னா வேற ஏதாவது அவங்க சார்ந்த அந்த திருவள்ளுவர் அப்படிங்கிற அந்த எஸ்சி பட்டியலில் வரக்கூடிய, பட்டியல் இனத்துல வரக்கூடிய அந்த சமுதாயத்துல உள்ளவங்க கிட்ட இருந்தும் அவங்க ஏத்துக்கிட்டாங்க, நாங்க மறுபடியும் நாங்க தாய் மதம் திரும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே வாங்கல. தொடர்ந்து அவங்க வந்து சர்ச்சுக்கு போய் அவங்க கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ், அதாவது அரசு வேலைக்காக மட்டும், சலுகைகளுக்காக மட்டும் இந்த சான்றிதழை கொடுக்கிறது மிகப்பெரிய சட்ட விரோதம். அதனால இந்த மாதிரிப்பட்ட மிகப்பெரிய மோசடி இது, இந்த மோசடினால இது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? நீலகிரி தொகுதியில போட்டிக்கிட்டு இப்போ எம்பியா இருக்கார்ல ஆ ராசா, இதே ஃப்ராடு தான், இதே பித்தலாட்டு. அதுக்கு அது மதம் மாறி போயிட்டு ஞானஸ்தானம் எடுத்து மதம் மாறி போய் எல்லாம் முடிச்சாச்சு. ஆனா பிள்ளைகள் எல்லாம் கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இவர் வந்து நான் வந்து இந்து ஆதி திராவிடன்னு போர்ஜரியா 420 வேலை பார்த்து மோசடி சர்டிபிகேட்டை கொடுத்து அவர் வந்து இந்து ஆதி திராவிடருங்க கேட்டகரியில் நின்று அங்கே போட்டிக்கிட்டு எம்பியும் ஆயிட்டார். சிதம்பரம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற திருமாவளவன் அவர்கள் 24 மணி நேரமும் இந்து மதத்தை இழிவுபடுத்தி திட்டி, அதாவது நீ இந்துவாக வாழணும், அது முக்கியம், இந்துவாக வாழணும். அப்படி இந்துவாக வாழணும் தான் நான் இந்து ஆதிதிராவிடர்னு சான்றிதழ் வாங்கணும். ஆனால் சான்றிதழை மட்டும் நான் இந்து ஆதிதிராவிடர்னு வச்சுட்டு இவரை வந்து சில பேட்டிகளில் நான் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டேனே சொல்லியிருக்கார். அப்படி சொன்னவர் அதே மாதிரி முஸ்லீம் இதுக்காக நான் வந்து ரம்ஜான் நோன்பு தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் இருக்கேன்னு பெருமையாக சொல்லி அவர் வந்து அந்த நோன்பெல்லாம் இருக்கார். அப்படி இருக்கும்போது ரம்ஜான் நோன்பு இருக்கிறார் அப்படின்னு அவர் முஸ்லீம் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி முஸ்லீமை ஏற்றுக்கொள்ளாத ஒரு இதை அந்த முஸ்லீம் மதத்தை முழுக்க ஏற்றுக்காமலாம் வந்து யாரும் விரதமெல்லாம் இருக்க போகிறது இல்லை. அப்படி இருக்குன்னு சொன்னாலும் எந்த யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இதில் இதுவும் ஒரு 420 தான். இந்த மாதிரி ஒரு திருட்டுத்தனம் பண்ணி போர்ஜரியாக இந்த சான்றிதழை வச்சு இவர் வந்து எம்பியா இப்போ உட்கார்ந்திருக்கார். அதே மாதிரி தென்காசி தொகுதியினுடைய எம்பியாக இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அருணாச்சலம் அவருடைய திருமணத்தின் போதே அவர் கிறிஸ்தவனா மதம் மாறிட்டார். அந்த அம்மா ஒரு ஆசிரியை, கல்யாணத்தின் போதே மதம் மாறி போனவர் கடைசி வரைக்கும் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழை கொடுத்து தென்காசிங்கிற அந்த தனி தொகுதியில போட்டியிட்டு எம்பியாகவும் ஆகி மத்திய அமைச்சராகவும் ஆகி இப்ப செத்தும் போயிட்டார்.
சட்டம் எப்படி ஏமாற்றப்படுகிறது? அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து நீங்க முக்கியமான ஒரு அத்தரை சொல்லணும். வன்னி அரசுன்னு திமுக, அதாவது விடுதலை சிறுத்தைகள் இப்போ முக்கியமான ஒரு ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கார். ரெண்டாம் கட்ட தலைவர் தான், ரெண்டாவது கட்ட தலைவர் இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர் அவர். அவர் வந்து அந்த ஆள் மிக வக்கீல் வேற, படிச்சு வந்தாரா இல்லை அங்கேயும் மோசடி பண்ணி தான் வக்கீலா ஆனாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த ஆள் என்ன பண்ணார்னா கடந்த தேர்தலில் தனி தொகுதியில் போய் போட்டியிட்டார். நல்ல வேளை மக்கள் வந்து ஓட்டு போடாம துரத்தி விட்டாங்க. ஆனால் இவர் போட்டியிட்டது தனி தொகுதியில் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் கொடுத்து. எவ்வளோ பெரிய 420 வேலை இது. தலித் எழில்மலைன்னு ஒருத்தர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவருக்கு முதல்ல அவருக்கு பேரே வந்து தலித் ஏழுமலையாக இருந்திருக்கு. அப்புறமா அவர் தலித் எழில்மலையாகி தனித்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆகி மத்திய அமைச்சரெல்லாம் ஆனவர் அவர். ஆனால் அவருக்கு மகளோ மனைவி எல்லாருமே கிறிஸ்தவங்க. இந்த கேஸ் மாதிரி தான் இந்த செல்வராணி எப்படி வந்து இருக்காங்களோ இதே மாதிரி தான் அவங்க வீட்லேயும். அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் வந்து அவர்கிட்ட போய் சந்திச்சு நேரில் பேசிட்டு இருக்கும்போது சில விஷயத்தை பகிர்ந்துட்டு அதை என்கிட்ட வந்து ஒரு இடையில ஒருக்கா சந்திக்கும் போது என்கிட்ட சொன்னாங்க. என்ன நடந்திருக்குன்னா, கே நகரில் அவருக்கு வீட்டுக்கு போயிருக்காரு. தலித் ஏழுமலை அவருடைய வீட்டுக்கு போய் அவரை போய் சந்திச்சிருக்காரு. தலித் ஏழுமலைன்னு தான் அவருக்கு பேர். அப்போ அவர் இந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் வந்து இந்து அப்படிங்கிற நினச்சிட்டு அங்கே போயிருக்காரு. அங்கே போனோடனே அங்கே இங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் வந்து கிறிஸ்தவ போட்டோக்கள் அதுதான் அங்கே இருந்திருக்கு. உடனே இவர் பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சு போச்சு, இவன் வந்து நம்ம இந்து இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். அது நம்ம இந்து நினச்சிட்டு வந்திருக்கான், ஆனால் அங்கே வந்து பார்க்கும்போது எல்லாம் கிறிஸ்தவ இதாக இருக்குது அப்படின்னு சொன்னா இது பற்றி ஒரு விவாதம் அவர்கிட்ட பேசியிருக்காங்க. நீங்கள் இது தானே பார்க்குறீங்க அங்கே இங்கே, நான் வந்து கிறிஸ்டின் தான் அப்படின்னு இருக்காரு. அப்போ கிறிஸ்டின்னா நீங்கள் எப்படி தனி தொகுதியில் போட்டிடுறீங்க, அது சட்டத்துக்கு புறம்பானதில்ல. நான் வந்து இந்துங்க, நான் இந்து, என் பொண்ணு வந்து என் மக வந்து கிறிஸ்டின், மகளுக்கு பேரே கிறிஸ்தவ பேர் தான், மக வந்து கிறிஸ்டின், மனைவி கிறிஸ்டின், அதனால என்ன, நான் இந்து. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அவர் சொன்னதை அப்படியே என்கிட்ட பகிர்ந்துட்டாரு. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான விஷயமாக இருந்தது. இதே மாதிரி சினிமா துறையில் ஒரு சிலரை மட்டும் சொல்கிறேன். இந்த பி ரஞ்சித்னு ஒருத்தர் இருக்கார்ல, இயக்குனர், ஆகச்சிறந்த இயக்குனர் இருக்காரு பார்த்தீங்களா, இந்த ஜாதி வெறியை மட்டுமே படத்தில் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. அவர் வந்து நீங்கள் அவரை பாருங்க, அவங்க அப்பாவே மதம் மாறி போயிட்டார். அப்பா மதம் மாறி போய் இவரும் வந்து மதம் மாறிடுச்சு, இல்லை மதம் மாறி கிறிஸ்தவ முறைப்படி இப்போ வாழ்ந்துட்டு இருக்கார். ஆனால் அவர் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்கார். சரியா? இது வந்து இந்துவே கிடையாது. அதே மாதிரி அந்த இப்போ ஐயப்பனை வந்து இழிவுபடுத்தி, ஐயப்ப சாமியை இழிவுபடுத்தி ஒரு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டாலே இது இல்லை, அது பெரிய தேச துரோக வேலையாங்க. இந்து வெறுப்பினுடைய உச்சம். அவங்க என்ன கம்பு சுத்திட்டு இருக்காங்க, அந்த பாட்டு வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி பாடப்பட்டது, இயற்றப்பட்டது, எல்லா புண்டாக்கம் கரெக்டு தான். அதாவது மார்கழியில் மக்கள் இசைன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அது எவனுடையது? உங்களுடைய தானே, இந்த கும்பலுடைய சேனல் தானே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அதில் வந்து திருப்பி இதை ஏற்றிருக்கீங்க. எதுக்கு ரீ அப்லோட் பண்ணீங்க அந்த பாட்டை? புதுசாக ஏற்றி விட்டுருக்காங்க, எதுக்கு போட்டீங்க? புதுசாக ஏற்றி விட்டது தான் பரவிட்டு, ஏற்றி விட்டது மூலமாக அது எல்லாருக்கும் தெரியாதவங்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு, அதுக்கு பிறகு அதில் கேள்வி யாரு, அது 6 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டது, 6 வருஷமாக பாடிக்கிட்டு இருக்கு, எப்படிலாம் நீ பாடலாம், எப்படி நீ இந்து மதத்துக்குள்ளார வந்து இழிவுபடுத்துற? அந்த பாடின அந்த மூதேவி இருக்கு பார்த்தீங்களா, இசை வாணி அந்த மூதேவியும் வந்து மதம் மாறி போயிட்டு, ஆனால் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்கு. சென்னை மேயராக இருக்காங்கல்ல பிரியா, இந்த அம்மாவும் கிறிஸ்தவ வச்சு தான். அது தாத்தா காலத்திலேருந்தே கிறிஸ்தவ குடும்பம். அது கிறிஸ்தவர் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சு அரசாங்கத்தை ஏமாத்தி சட்டத்திட்டத்தை ஏமாத்தி மேயரா இன்னைக்கு உட்கார்ந்துருக்கு. இது கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நோண்டணும்னா இன்னும் நிறைய கிடைக்கும். நிறைய அதிகாரிகள், நிறைய பேருக்கு. உமாசங்கர்னு ஒரு அயோக்கிய ஐஏஎஸ் ஆபீசர் பார்த்தீங்களா, இந்து ஆதி திராவிடருங்க சர்டிஃபிகேட் படி, ப்ரொமோஷனுக்கு இந்து ஆதி திராவிடருங்க. ஆனால் பண்ணுறதெல்லாம் வெளிப்படையாக மத பிரச்சாரமே பண்ணிட்டாங்க அந்த ஆளு. சட்டப்படி சட்டத்தை, அம்பேத்கர் சட்டத்தை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க, எப்படியெல்லாம் அதை ஃப்ராடு பண்றாங்கிறதுக்கான ஒரு இது. சுப்ரீம் கோர்ட் நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு, வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. நிச்சயமாக இது ஒரு தொடக்கமாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரிப்பட்ட எத்துவாளிகளை வந்து களை எடுக்கக்கூடிய காலம் சீக்கிரம் வரும்னு நான் நம்புறேன். ஒரு சின்ன துணுக்கு செய்தி இதுல அப்படியே கொஞ்சம் திருப்பி பாருங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு 5000 பேருக்கு தமிழ் பேர் வச்சார். அது யாருக்கு வச்சார்னு திருப்பி ஒருக்கா போய் பாருங்க. அத்தனை பேரும் கிறிஸ்தவ பேர்ல இருந்த பட்டியலின சமுதாயத்திலிருந்து மதம் மாறி போன ஆட்கள், அவங்களுக்கு தான் வச்சார். நீங்க நல்லா நோண்டி பாருங்க, அதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே கிறிஸ்தவனா இருப்பான். ஆனா வந்து கிறிஸ்தவ பேரை வச்சு விட்டாங்க முன்னாடி எல்லாம். ஒரு 90களில் பிறந்தது, 90 அதுக்கு பிறகு பிறந்தவங்க எல்லாம் நிறைய பேர், அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாம் கிறிஸ்தவன் தானே, அவனை கிறிஸ்தவ பேரை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டாங்க. அப்போ ஜான்சன் பேரை வச்சுட்டு வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்கும்போது அவன் வந்து அவர் வந்து நீ ஜான்சனை போட அப்படின்ட்டாரு, நீ இந்து ஆதி திராவிடரா போ அப்படின்ட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்த பிரச்சனை உண்டு. இந்து சாம்பவருங்கிற பேர்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்கெல்லாம் மதம் மாறி கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பேர் வந்து இந்து சாம்பவர், அங்கே இந்து சாம்பவர், இங்கே இந்து ஆதி திராவிடர், ரெண்டும் ஒன்று தான், ஒரே இதுதான். இங்கே பறையர்னு சொல்லக்கூடியது, அங்கே சாம்பவருங்கிற பேரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்ல இதுதான். அதில் இதே மாதிரி ஃபோர்ஜரி பண்ணின அவங்க எல்லாம் கிறிஸ்தவ பேரை வச்சவங்களெல்லாம் தமிழ் பேருங்கிற பேரில் அன்பழகன், அரியழகன், மதியழகன் அப்படி இப்படின்னு சொல்லி பூசி அத்தனை பேரையும் வந்து அப்படியே இந்துன்னு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக திருமாவளவன் செய்த மிகப்பெரிய அயோக்கியத்தனம் தான் 5000 பேருக்கு வந்து தமிழ் பேர் வச்ச நிகழ்ச்சி. அந்த வரலாறு அதுதான் உண்மை. இது வந்து யாருக்கு பாதிப்புன்னா, அதே பட்டியல் இனத்துல உண்மையிலேயே இந்துவா இருப்பாங்கல்ல, வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளையும் சலுகைகளையும் இந்த மதம் மாறி போன நாதாரிகளெல்லாம் புடுங்கிட்டு போகுது, புடுங்கி திங்குது அப்படிங்கிறதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நமக்கு பாதிப்பு இல்லை. உண்மையான இந்து ஆதி திராவிடர்கள், இல்லை உண்மையான இந்துவாவே பட்டியலின சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் பறிபோகுது, பறிச்சு திங்குறாங்க அப்படிங்கிறத இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். புரிஞ்சுக்க வேண்டியது நம்மளை விட அந்த பட்டியலின சமுதாயத்தில் உள்ள இந்துக்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இதுதான் நிதர்சனம். நன்றி, வணக்கம்.